நாட்கள் செல்ல செல்ல ஆதவனுக்கு நிலாவின் மீது உள்ள காதல் இன்னும் அதிகமானது. இரவு 10 மணிக்கு மேல் அலுவலகம் வெறிச்சோடித்தான் இருக்கிறது. நிலா மட்டும் கான்ஃபரன்ஸ் ரூம்ல இருக்கிறாள். தனது ஃபைல் ஒர்க் முடிக்க. அவள் தன்னை அறியாமலேயே மெல்ல கண்களை மூடுகிறாள். பென் அவளது விரல்களின் பிடி தளர்வானதால் மெதுவாக உருண்டு ஓடுகிறது. அதோ அந்த நேரத்தில் ஆதவன் வருகிறான். அவன் மெதுவாக கதவை மூடுகிறான். அவனது தீவிர பார்வை நிலாவை விழித்துக்கொள்ள வைக்கிறது. அந்த நேரத்தில் கதவை மெதுவாக மூடினாலும் அதன் சத்தம் அவள் இதயத்தை துள்ள வைத்தது. ஆதவன் அவன் மெதுவாக உள்ளே வந்தான். அவனது தீவிர பார்வை நேராக நிலாவை அணைத்து விடுவது போல் இருந்தது. இப்போ இரவு 10:30 ஆயிடுச்சு என்று அவன் மெதுவாக சிரித்தான். ஆனால் அவனுடைய பார்வை தீவிரமாயிருந்தது. நிலா மெல்ல விழித்து கொண்டாள். நான் ஃபைல் ஒர்க் முடிக்கணும். ஆனால் அவன் நெருங்கிக் கொண்டே வந்தான். இப்போ அந்த ஃபைலை விட முக்கியமான வேலை ஒன்று இருக்கு. அவள் இடது கையில் பென் இருந்தது. அவன் மெதுவாக அதை எடுக்கச் சென்றான். எடுக்கும்போது கீழே விழுந்துவிட்டது. அவனது விரல்கள் அவளது விரல்களை மெதுவாக தொட்டன. அது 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 வந்து நான் என்று உளறினாள் அவள் பதட்டத்துடன் இருந்ததால். அவன் மெதுவாக அவளது கன்னத்தில் விரல்களால் மெல்ல உரசினான். நிலாவின் இதயம் வேகமாக துடித்தது. அவன் அருகில் இருந்ததால். அவளது மனம், உடல் அவனை தழுவிக்கொள்ள வேண்டும் போல இருந்தது. நிலா மெல்லிய சத்தத்துடன் ஆதவா என்றாள். அவளது வார்த்தைகள் அடர்ந்த காற்றில் கரைந்தன. அவன் இப்பொழுது அவளுக்கு மிக அருகில் இருந்தான். அவள் மெதுவாக பின்னால் செல்வதற்கு முயன்றாள். ஆனால் அவளது முதுகு டேபிள் மீது சென்று சாய்ந்தது. ஆதவன் அவளது முன் நின்று கொண்டு அவனது விரல்கள் அவளது தலைமுடியை தழுவியது. ஃபார்ம் ஹவுஸுக்கு போலாமா? அவள் காது அருகே சென்று மெதுவாக கேட்டான். அவள் இதழ்கள் அவனை பார்த்து துடித்தன. அவளது இதயம் நின்றுவிடும் போல இருந்தது. நிலா ஆதவனை பார்த்தாள்.
நிலா எந்திரிச்சு போக முடியாமல் டேபிள் விளிம்பில் சிக்கிக் கொண்டாள். ஆதவன் அவளுக்கு மிக அருகில். அவனது துடிப்பான சூடான மூச்சு அவளது சருமத்தில் மெதுவாக பட்டது. நீ ஏன் ரொம்ப டென்ஷனா இருக்க? அவன் மெதுவாக கேட்டான். அப்படியெல்லாம் இல்லையே. அவள் எதுவும் புரியாத மாதிரி நார்மலா இருக்க முயன்றாள். ஆனால் அவன் விடவில்லை. உன் கண்ணு வேற ஒன்னு சொல்லுது நிலா. அவள் வாயை திறந்து சொல்ல முயன்றாள். ஆனால் அவனது ஒற்றை விரல்களால் அவளது உதடுகளை தடுக்க அவள் மூச்சே நின்றது. நிலா, நீ பேசாம சும்மா இரு. அவன் மெதுவாக அவளது முகத்தை அருகே கொண்டு வந்தான். நிலா கண்களை மூடிக்கொண்டாள். அவனது மென்மையான தொடுதலுக்கு பதிலளிக்க தயாராக. அந்த நேரத்தில் திடீரென்று வெளியே செக்யூரிட்டி கார்டு காலடி சத்தம்.